மணி ராத்திரி எட்டை தாண்டி போயிட்டு இருந்தது. மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்த ரமேஷ் வீட்டுக்கு போகாம கவலையா ஸ்ட்ரீட் லைட் கீழ இருந்த சிமெண்ட் பெஞ்ச்ல உட்காந்துக்கிட்டு,
என்ன இது வாழ்க்கை? வீட்டுக்கு போனா Anamika என்னவோ ஃப்ரிட்ஜ் வாங்கித்தா ஃப்ரிட்ஜ் வாங்கித்தான்னு என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா. அட போங்கடான்னு இங்க வந்து கொஞ்ச நேரம் உட்காரலான்னு பார்த்தா இங்க மேயற கொசுங்க இதுதான் சான்ஸ்னு உடம்புல இருக்க மொத்த ரத்தத்தையும் உறிஞ்சி எடுக்குதுங்க. இப்ப நான் எங்க போறது, என்ன பண்றது
அப்படின்னு நினைச்சு ரமேஷ் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த பக்கமா நடந்து போய்கிட்டு இருந்த சுதர்ஷன் தனியா உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருந்த ரமேஷ பார்த்துட்டு அவன்கிட்ட வந்தான்.
என்ன ஆச்சு ரமேஷ், வீட்டுக்கு போகாம இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க? வீட்ல கிடைக்காத நிம்மதிய இங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கேன்டா, அவ்வளவுதான். என்னது, வீட்ல நிம்மதி இல்லையா? என் தங்கச்சி Anamikaவோட எதுவும் சண்டை போட்டியா? நான் Anamikaவோட சண்டை போட்டேன். என் முகத்தை பார்த்து அந்த வார்த்தைய சொல்லு. அட ஆமா, உனக்கு அவ்வளோ தைரியம் இல்லையே. சரி, என்ன ஆச்சுன்னு வீட்டுக்கு போகாம இங்கேயே உட்காந்து கொசுக்களுக்கு ரத்த தானம் பண்ற? summer வந்துருச்சுல்லடா, எவ்ளோ தண்ணி குடிச்சாலும் தாகம் தீர மாட்டேங்குது. ஃப்ரிட்ஜ் வாங்குனா கோல்ட் வாட்டர் குடிச்சு என் தாகத்தை தணிச்சுப்பேன்னு சொல்லி Anamika வீட்ல உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா. அடடே, ஒரு ஃப்ரிட்ஜு தான் இன்னைக்கு உன்ன நடு ரோட்ல உட்கார வச்சு புலம்ப வச்சிருச்சா? அப்படின்னா உனக்கு வந்திருக்கிறது சாதாரண பிரச்சனை இல்ல, பெரிய பிரச்சனை தான். ஆலமரம் பாத்திருக்கியா? அதை விட பெருசு இது. நான் கிளம்புறேன்பா
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சுதர்ஷன் கிளம்பிட்டான். அப்போ ரமேஷ் மனசுக்குள்ளேயே,
ஏய், இவனுக்கு தெரிஞ்ச கடையில ஃப்ரிட்ஜ இஎம்ஐல வாங்கினா என்ன
அப்படின்னு நினைச்சு ரமேஷ் கூட அங்கிருந்து போனான். இங்க ஒரு மாடி வீட்ல லைட் எரிஞ்சுகிட்டு இருந்தது. Anamika வெளியில சுத்திக்கிட்டு இருந்தா. வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்த மாமியார் சாரதா மருமக Anamikaவை பார்த்து, பையனோட சம்பாத்தியத்தை பத்தின கவலை இவளுக்கு இருக்கா? இவ வெயில்ல படுற பாடு அவனுக்கு ஏதாச்சும் தெரியுதா? ரெண்டு பேருக்கும் சமாதானம் சொல்ற சக்தி எனக்கு இல்ல, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க சாரதா. Anamika நடந்துகிட்டே இருந்தா. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறமா ட்ரக்குல ஃப்ரிட்ஜ வாங்கிக்கிட்டு ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். பணத்தை கொடுத்ததும் ட்ரக்குக்காரன் போயிட்டான். Anamika ரமேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃப்ரிட்ஜ வீட்டுக்குள்ள வச்சாங்க. Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்பாடா, இனி என்னோட தாகம் தீந்துரும். இந்த வெயிலுக்கு எவ்ளோ தண்ணி குடிச்சாலும் தாகம் தீரல. இப்ப ஃப்ரிட்ஜ் வந்துருச்சுல்ல, கோல்டு வாட்டர ஒரு தடவை குடிச்சாலே போதும் தாகம் தீந்துரும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா Anamika. அந்த ஃப்ரிட்ஜுக்கு பொட்டு வச்சு ஆரத்தி கூட எடுத்தா. அப்போ அந்த மணி சத்தத்தை கேட்டு சாரதா, பிரசாத், குழந்தைங்க எல்லாருமே எழுந்திருச்சு வந்தாங்க. Anamika புது ஃப்ரிட்ஜுக்கு பொட்டு வச்சு பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா. புது ஃப்ரிட்ஜ பார்த்ததும் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்கேன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் வெயில் காலத்துல இருந்து தப்பிக்க கொஞ்சம் கோல்டு வாட்டரை குடிச்சுக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
Anamika, ஃப்ரிட்ஜ பார்த்ததும் உன் வெயில் கால கஷ்டம் தீர்ந்துச்சு இல்லையா?
ஆமாங்க, உங்கள கஷ்டப்படுத்தி இருந்தா மன்னிச்சிருங்க.
என்னோட பசி மட்டும் இன்னும் தீரவே இல்ல Anamika.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ பார்த்து பரிதாபமாயிடுச்சு Anamika க்கு. உடனே அவனை கூட்டிட்டு போய் டேபிள்ல உட்கார வச்சு சாப்பாடு போட்டான். ரமேஷ் அன்னைக்கு ராத்திரி நிம்மதியா படுத்து தூங்குனான். இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் மருமக Anamika ஃப்ரிட்ஜ் டோரை யாரும் திறக்காத மாதிரி குறுக்க வந்து நின்னான். பசங்க ரெண்டு பேரும் குழப்பத்தோட பார்த்து, என்னம்மா இது, பாட்டி தான் கோல்டு வாட்டர் எடுத்துக்கிட்டு வர சொன்னாங்க. டே ஹரிஷ், பாட்டி கிட்ட போய் சொல்லு, ஃப்ரிட்ஜ்ல தண்ணி இல்ல, கிச்சனுக்கு போ, அங்க பானையில தண்ணி இருக்கும், குடிக்க சொல்லு. பாட்டிக்கு பானை தண்ணினா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அது உனக்கும் தெரியும்லடா கண்ணா. பாட்டி அம்மா பானை தண்ணி குடிப்பாங்க, ஆனா அது இந்த ஃப்ரிட்ஜ் வர்றதுக்கு முன்னாடி மம்மி. ஃப்ரிட்ஜ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் யாரும் பானையில தண்ணி குடிக்கிறது இல்ல. நீ ஏன் முதல்ல குடிக்கிறது இல்ல? இங்க பாருங்கடா, ஃப்ரிட்ஜ் தண்ணிய குடிக்கிறதால நிறைய கேடு வரும். பாட்டியம்மா உயிரோட இருக்கணுமா வேண்டாமா? முதல்ல அதை சொல்லுங்க. உயிரோட இருக்கணுமா, எனக்கு பாட்டி வேணும், பாட்டி இல்லாம இருக்க மாட்டேன். அப்படின்னா நீங்க பாட்டிக்கு பானையில தண்ணிய கொண்டு போய் கொடுங்க. உங்க மேல அன்பு இருந்தா பானை தண்ணிய குடிக்க சொல்லி சொல்லுங்க. பக்கத்திலே இருந்து குடிக்க வைங்க. முதல்ல கிளம்புங்கடா அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் வேகமா கிச்சனுக்கு ஓடுனாங்க. பானையில இருந்து தண்ணிய மொண்டு கொண்டு போய் வெளியில உட்கார்ந்திருந்த சாரதா கிட்ட வந்தாங்க. பாட்டியம்மா, இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு கிளாஸ காமிச்சான் ஹரிஷ். சாரதாக்கு கிளாஸ பார்த்ததுமே அது பானையில இருந்து கொண்டு வந்த தண்ணின்னு புரிஞ்சு போயிடுச்சு. டே பேராண்டி, நான் கொண்டு வர சொன்னது பானை தண்ணி இல்லடா, ஃப்ரிட்ஜ் தண்ணி. அடடே பாட்டி, நாங்க பானையில இருந்து தான் தண்ணிய கொண்டு வந்தோன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? இப்ப நீங்க தண்ணிய கொண்டு வந்திருக்கிற டம்ளர கிச்சன்ல இருந்த பானை மேல வச்சது நான். நேத்து வரைக்கும் அந்த பானையில இருந்த தண்ணிய குடிச்சது நான். அப்படி இருக்கும்போது இந்த கிளாஸ பார்த்தா எனக்கு தெரியாதாடா? இப்ப என்ன பண்றது பாட்டி? நான் போய் கொண்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லி சாரதா அங்கிருந்து கிளம்பி ஃப்ரிட்ஜ் கிட்ட வந்தாங்க. மருமக Anamika ஃப்ரிட்ஜ் டோர் கிட்ட நின்னுக்கிட்டு இருந்தா. கோபமா அத்தை பார்த்தாங்க. மருமகளே, என்ன கோவப்படுத்தாத, ஃப்ரிட்ஜ்ல இருந்து தள்ளி நில்லு. நீங்க என்ன அடிச்சாலும் திட்டினாலும் சரி, நான் மட்டும் இந்த ஃப்ரிட்ஜை விட்டு நகர மாட்டேன் அத்தை. ஃப்ரிட்ஜ திறக்க விட மாட்டேன் அத்தை. ஏ, எனக்கு தாகமா இருக்குடி. போய் பானையில இருந்த தண்ணிய குடிங்க. இல்ல மருமகளே, நான் ஃப்ரிட்ஜ்ல இருக்க ஐஸ் வாட்டர் தான் குடிப்பேன். ஃப்ரிட்ஜ்ல தண்ணி இல்ல அத்தை. ஃப்ரிட்ஜ்ல தண்ணி இல்லையா? அது எப்படிரி? நான் தானே எல்லா பாட்டில்லையும் தண்ணிய புடிச்சு வச்சேன். வீட்ல ஆறு பேர் இருக்கோம், ஆளுக்கு ஒரு பாட்டில்னா கூட ஃப்ரிட்ஜுக்குள்ள ஆறு பாட்டில் இருக்கணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது அத்தை. ஆனா ஃப்ரிட்ஜ்ல தண்ணி இல்ல. ஃப்ரிட்ஜ் டோரை நான் ஓபன் பண்ண விட மாட்டேன். நான் இப்படி குறுக்குல தான் நிப்பேன். மருமகளே, எனக்கு இப்ப கோவம் வருது. வந்தா வரவிடுங்க அத்தை, நான் மட்டும் இங்க இருந்து நகர்றதா இல்ல அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு நிஜமாவே கோவம் வந்துருச்சு. Anamika வ அந்த கோவத்திலேயே புடிச்சு தள்ளிட்டாங்க. Anamika கீழே விழாததுதான் குறை.
பக்கத்துல போய் அப்படியே நின்னா. சாரதா ஃப்ரிட்ஜ திறந்து பார்த்தாங்க. அதுல ஒரு வாட்டர் பாட்டில் கூட இல்ல. ஃபுல்லா ஐஸ் கியூப்ஸ் தான் இருந்தது. சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. என்னடி இதெல்லாம்? ஐஸ் கியூப்ஸ் அத்த. இத வச்சுக்கிட்டு என்ன பண்றது? சாப்பிடுறேன் அத்த, சாப்பிடுறேன். எவ்ளோ தண்ணி குடிச்சாலும் தாகம் தீர மாட்டேங்குது. அதனால இந்த ஐஸ் கியூப்ஸையே சாப்பாடா சாப்பிடலான்னு முடிவு பண்ணி ஃப்ரிட்ஜ் முழுக்க நிரப்பிட்டேன். நீங்க முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. நான் ஐஸ் கியூப்ஸ லஞ்சுக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி Anamika ஃப்ரிட்ஜுக்கு வந்து அதுக்குள்ள இருந்து ஒரு ஐஸ் கியூபை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சா. சாரதாவும் குழந்தைங்க ஹரிஷ் பவ்யா ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. Anamika திடீர்னு மயங்கி விழுந்துட்டா. ஐயையோ, ஏய் Anamika, என்னாச்சு அப்படின்னு டென்ஷன்ல கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சாரதா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி வரவழைச்சாங்க. சரியான நேரத்துக்கு Anamika வை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்தாங்க. Anamika வை டாக்டர் செக் பண்ணிட்டு,
ஐஸ் கியூப் சாப்பிட்டதுனால தான் இந்த நிலைமை. ஒருவேளை வாய்ப்பு இருந்தாலும் அந்த கடவுள் மனசு வச்சாலும் இவள காப்பாத்தலாம். இல்லனா முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாரு டாக்டர். இப்படியே நேரம் போய்க்கிட்டே இருந்துச்சு. Anamika வை ஐசியூக்கு மாத்துனாங்க. டோர் கிட்ட சாரதா, பிரசாத், குழந்தைங்க, ரமேஷ் எல்லாம் கண்ணீரோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. டாக்டர் அவங்க கிட்ட வந்தாரு.
ஐஸ் கியூப்ஸ சாப்பிட்டதுனால அவங்களோட குரல்வளை தொண்டையெல்லாம் நல்லா டேமேஜ் ஆயிடுச்சுங்க. ஐஸ் கியூப்ஸ் பேராபத்து. இத வீட்ல யாரும் சாப்பிடாதீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போயிட்டாரு. குழந்தைங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. பாட்டி, மம்மி எப்ப வீட்டுக்கு வருவாங்க? மம்மி இப்படி படுத்துட்டு இருக்கிறத என்னால பார்க்க முடியல. கவலைப்படாதீங்கடா, சீக்கிரத்திலேயே அம்மா வீட்டுக்கு வந்துருவா. கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவை ரமேஷ் கூப்பிட்டுக்கிட்டு போனான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து Anamika வை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வந்தாங்க. ஃப்ரிட்ஜ வந்து பார்த்தா. ஞாபகம் வச்சுக்கோமா. கண்டிப்பா அத்தை, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். எவ்ளோ தாகம் எடுத்தாலும் சாதாரண தண்ணி தான் குடிக்கணும். ஐஸ் தண்ணியோ ஐஸ் கியூபோ எடுக்கக்கூடாது. நீங்களும் அதை பண்ணாதீங்க அத்தை. எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அத அளவோட எடுத்துக்கிட்டாதான் நல்லது. பெரியவங்க சொல்லிருக்காங்க, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு. நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது குழந்தைங்க உன்னை பார்த்து எவ்ளோ பயந்து அழுதாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட குழந்தைங்கள நீ நினைக்கவே இல்லையேம்மா. இப்ப புரிஞ்சுது அத்தை. நான் அந்த மாதிரி காரியத்தை பண்ணி குழந்தைங்கள மறந்துட்டேன். இனி அதை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika குழந்தைங்க ரெண்டு பேரையும் போய் கட்டி புடிச்சுக்கிட்டா. அன்னையிலிருந்து Anamika ஃப்ரிட்ஜை எது எதுக்கு எந்த அளவு யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டா. வீட்டையும் குழந்தைங்களையும் ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டா. வெயில் காலத்துல என்னென்ன செய்யணுமோ அத அதை செஞ்சு புத்திசாலித்தனமா இருந்தா. பாத்தீங்கல்ல, வெயில் காலத்துல வெயில் அதிகமா இருக்கதான் செய்யும். அதுக்கு முன்னேற்பாடு இயற்கை வழியில தான் நம்ம தேடணுமே தவிர பானை மாதிரியான வரப்பிரசாதத்தை விட்டுட்டு ஃப்ரிட்ஜ் மாதிரி செயற்கையான பொருளை தேடி போகாதீங்க. அது நல்லது கிடையாது.
தண்ணி இல்லாம செத்து போயிருந்த சந்திரசேகர் பிணத்த மாட்டு வண்டியில வச்சுக்கிட்டு சாரதா Anamika மாமியாரும் மருமகளும் ஆளுக்கு ஒரு பக்கமா பிடிச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு வந்தாங்க. வண்டிக்கு பின்னாடியே சந்திரசேகரோட மனைவி சுஜாதா அழுதுகிட்டே வந்துட்டு இருந்தா. கூடவே ஊர்க்காரங்களும் வந்துகிட்டு இருந்தாங்க. மருமகளே, சொல்றத கேளுமா. அந்த தனஞ்சயம் அவ்ளோ நல்லவன் இல்ல. சொல்றேன்ல, இந்த ஊருக்கே அது தெரியும். நமக்கு எதுக்குமா வம்பு? அத்த, தாகம் தாகம்னு சொல்லி செத்து போனது இந்த ஒரு சந்திரசேகர் மட்டும் இல்ல. இவருக்கு முன்னாடி மூணு பேரு தண்ணி இல்லாம இறந்திருக்காங்க. இருக்கட்டுமேம்மா, ஆனா ஒருத்தர் கூட தைரியமா முன்னாடி வந்து தனஞ்சயத்துக்கிட்ட பேசலையே. நீ மட்டும் எதுக்காக பண்ற? நமக்கு தேவையில்லாத பிரச்சனைமா இது. அத்த, ஒருவேளை இதுவே நம்ம வீட்ல நடந்திருந்தா இப்படி பேசுவீங்களா? நமக்கு எதுக்குன்னு சொல்லி மௌனமா நின்னு அழுதுகிட்டு இருப்பீங்களா? அப்படின்னு Anamika கேக்க கேக்க சாரதா எதுவுமே பேசாம அமைதியா போய்கிட்டு இருந்தாங்க. அனாமிகாவும் அமைதியா நடந்துகிட்டு இருந்தா. வீட்டு வாசல்ல திண்ணையில பிரசாத் உட்கார்ந்து விசிறிக்கிட்டு இருந்தாரு. அந்த இடத்துக்கு ரமேஷ் ஒரே டென்ஷனா நடந்து வந்துகிட்டு இருந்தான்.
அப்பா அப்பா, அந்த மாமியாரும் மருமகளும் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? பாத்தேன்டா கண்ணா, தண்ணி இல்லாம செத்து போன சந்திரசேகர மாட்டு வண்டியில தூக்கி போட்டு அந்த தனஞ்சயத்தை பாக்குறதுக்கு போயிருக்காங்க. ஏற்கனவே அந்த ஆளுக்கு அனாமிகானா பிடிக்கவே பிடிக்காது. அந்த ஆள் என்ன செஞ்சாலும் Anamika குறுக்க நிப்பா. இப்படி செத்து போன சந்திரசேகரை எடுத்துட்டு போனா ஊர்ல இருக்க தண்ணி பஞ்சம் தீந்துருமா என்ன? Anamika எவ்ளோ சொன்னாலும் கேட்கவே மாட்றாளே. தீராதுன்னு சொல்ல முடியாது, தீரும்னு சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு, மருமக பண்ற முயற்சிகள் மட்டும் நிறைவேறணும்னு நம்பிக்கை இருக்கு. அப்பா வாங்கப்பா, அந்த தனஞ்சய வீட்டுக்கு போலாம். Anamika அங்க என்ன பிரச்சனை பண்றாளோ என்னவோ. தம்பி ரமேஷா, நீ ஒன்னும் கவலைப்படாத. என் மருமக Anamika புத்திசாலி பொண்ணு. இந்த ஊருக்கு தண்ணி பஞ்சத்தை கொண்டு வந்த தனஞ்சயன் கையாலே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவா அவ. நீயும் என்ன மாதிரி டென்ஷன் எதுவும் பண்ணாம உட்காந்து விசிறிக்கோடா
அப்படின்னு சொன்னாரு பிரசாத். ஆனா ரமேஷ் அத கொஞ்சம் கூட கேட்காம வேக வேகமா வீட்டை விட்டு டென்ஷனோட தனஞ்சயம் வீட்டுக்கு போனான். அந்த ஊரு பெரிய மனுஷன் தனஞ்சயம் வீட்டுக்கிட்ட வந்து நின்னுட்டு இருந்த மாட்டு வண்டியும் சந்திரசேகரையும் பார்த்தாரு. இங்க பாருங்க தனஞ்சயம், உங்களால தான் இந்த ஊருக்கே தண்ணி பஞ்சம் வந்துச்சு.
Anamika, வாய்க்கு வந்தத பேசுறது அவ்ளோ நல்லதில்ல. உனக்கு நான் இத சொல்லியிருக்கேன்.
நேத்து ரெண்டு பேரு, முந்தா நேத்து ரெண்டு பேரு, இன்னைக்கு ஒருத்தர், இப்படி ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர் தாகம் தாகம்னு தண்ணி இல்லாம செத்து போறாங்க. இதெல்லாம் யாரால? உங்களால மட்டும்தான் அப்படின்னு Anamika சொல்லும்போது அவங்களுக்கு பக்கத்துல இருந்த சுஜாதா,
ஆமா ஐயா, இதெல்லாம் நீங்க செஞ்ச வேலையால தான்யா நடந்தது. சிட்டில வளர்ந்தவங்களுக்கு இதெல்லாம் நம்ப முடியாம இருக்கலாம். ஆனா நீங்க இந்த ஊரு பெரிய மனுஷனா இருந்தும் இப்படி பண்றது நல்லது தானாங்க?
அப்படின்னு சுஜாதா சொன்னதும் தனஞ்சயத்துக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா சத்தமா
சுஜாதா
அப்படின்னு சொன்னான். ஊர் மக்கள் எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுடுச்சு.
இந்த ஊரு எங்களோடது. எங்க தாத்தா, முப்பாட்டன், அப்பன் எல்லாம் உருவாக்குனது. இந்த ஊர நான் காத்துட்டு வரேன். நான் சொல்றது தான் இங்க நடக்கணும். அவ்ளோதான்.
ஐயா தனஞ்சயம் ஐயா, உங்க தாத்தா பாட்டன் வெயில் காலம் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல இருக்க கிணத்துக்கு ஆத்துக்கெல்லாம் சரியான பூஜைய பண்ணி தண்ணி பஞ்சம் வராம காப்பாத்து தாயே, உன்னதான் நம்பி நாங்க இந்த ஊரோட இருக்கோம்னு சொல்லுவாங்க. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் இந்த ஊருக்கு எந்த பஞ்சமும் வந்ததே கிடையாது. ஆனா இப்ப வந்திருக்கு. இதுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு Anamika கத்தன உடனேயே தனஞ்சயம் அமைதியா இருந்தாரு. இந்த வருஷம் கங்கா அம்மனுக்கு பெரிய பூஜையெல்லாம் பண்ணணும்னு சொன்னோம். அத பண்ணாததால அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. இப்போ தண்ணி பஞ்சத்தால ஊர்ல இருக்க மொத்த பேரும் சாவுறோம் அப்படின்னு முதல்ல கோவமா பேசிட்டு அதுக்கப்புறமா அவ கையெடுத்து கும்பிட்டு கேட்டா. தனஞ்சயத்துக்கிட்ட கெஞ்சி கேட்டா, ஐயா, ஊர் பெரிய மனுஷனா அப்பா மாதிரி அர்த்தம் ஐயா. உங்க கண் முன்னாடி உங்க குழந்தைங்க செத்து போனா அத பாத்துட்டு இருப்பீங்களா சொல்லுங்க அப்படின்னு Anamika கொஞ்சம் கவலையோட சொன்னா. அப்போ தனஞ்சயத்துக்கும் கண்ணீர் வந்துருச்சு. தனஞ்சயத்தோட கல் மனசு அப்ப கரைஞ்சுது.
சந்திரசேகர கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யுங்க. என் தவற நான் உணர்ந்துட்டேன். இதை எப்படி சரி பண்றதுன்னு நான் கொஞ்சம் உட்கார்ந்து யோசிக்கணும்.
அப்படின்னு சொன்னதும் மாமியார் மருமக Anamika சாரதா மறுபடியும் மாட்டு வண்டியை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. நாட்கள் இப்படியே போச்சு. ஊர் பெரிய மனுஷன் தனஞ்சயத்தோட ஊர் மக்கள் எல்லாரும் கங்கை அம்மனோட கிணத்துக்கு வந்தாங்க. தனஞ்சயம் வந்த எல்லாரையுமே பார்த்து
வந்த எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நான் சொல்ல வர விஷயத்த சொல்றேன் கேளுங்க.
அப்படின்னு சொன்னதும் கமலா குறுக்கிட்டு பேசுனா. ஐயா ஐயா ஒரு நிமிஷம், அந்த மாமியார் மருமக குடும்பம் இன்னும் வரலையே.
என்னது, இன்னும் வரலையா? இந்த Anamika எப்பவும் இப்படிதான். ஊர்ல எப்ப நான் சபைய கூட்டினாலும் சமயத்துக்கு வரமாட்டா. ஒவ்வொரு தடவையும் வீட்டுக்கு போய் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடணும்னு நினைக்கிறாளா? என்ன என் தலையெழுத்து. சரி கமலா, போய் அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வா.
ஆ சரிங்க ஐயா அப்படின்னு கமலா அங்கிருந்து கிளம்பி போனா. அதே நேரத்துல வீட்டு வாசல்ல மாமியார் மருமக சாரதாவும் Anamika வும் நின்னுட்டு இருந்தாங்க. வாமா மருமகளே, நமக்கு அப்புறம் பையனும் அவங்க அப்பாவும் வீட்டை பூட்டிட்டு போயிருப்பாங்க. அவங்க போன வேகத்துக்கு போய் சேர்ந்திருப்பாங்க. நம்ம மட்டும் இன்னும் வீட்டுக்கிட்டயே இருக்கோம். நான் வரல அத்தை, வேணும்னா நீங்க போய்க்கோங்க. ஏற்கனவே அந்த தனஞ்சயத்துக்கும் எனக்கும் ஆகாது. ஊர் நல்லா இருக்கணும்னு அந்த ஆள்கிட்ட எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன். அது அந்த ஆளுக்கு பிடிக்கல. ஆரம்பத்துல இருந்து நீங்க தானே இந்த ஊர்லயே இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கா?
வந்ததில்லடிமா மருமகளே, இது மனுஷங்க பிரச்சனை இல்லையே, ஊருக்குள்ள தண்ணி பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. ஊரோட ஒத்து நம்மளும் வாழறது தான் நல்லது. அந்த தனஞ்சய என்ன சொல்றாரு என்ன பண்றாருன்னு பாப்போம். இந்த ஊர்ல ஏற்பட்ட இந்த தண்ணி பஞ்சத்தை எப்படி போக்குறாருன்னு நம்மளும் போய் பாப்போம். நிஜம்தான் அத்த. ஆமா, சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்து சாரதாவும் அனாமிகாவும் கிளம்பி போனாங்க. அப்பவே பிரசாதும் ரமேஷும் கிணத்துக்கிட்ட வந்துட்டாங்க. அவங்கள தனஞ்சயம் பார்த்தாரு.
பிரசாத், நீங்க இந்த ஊர்ல முக்கிய புள்ளி. ஊர்ல இருக்க பிரச்சனைய போக்குற இந்த கூட்டத்துக்கு இவ்ளோ தாமதமா வந்தா நல்லா இருக்கா? சொல்லுங்க. சும்மா ஒண்ணும் நாங்க தாமதமா வரல தனஞ்சயம். ஏதோ கொஞ்சம் வேலை இருந்தது, தாமதம் ஆயிடுச்சு, அவ்ளோதான். அது இருக்கட்டும், நீங்க ஆரம்பிங்க. நான் ஆரம்பிக்கிறது இருக்கட்டும், முதல்ல சாரதாவும் அனாமிகாவும் எங்க? எங்களுக்கு முன்னாடியே கிளம்பி வந்தாங்க ஐயா. இந்நேரம் வந்திருக்கணுமே. இல்ல ரமேஷ், வரல. எனக்கும் உன் மனைவிக்கும் ஏற்கனவே ஆகாது. நான் ஒரு பொதுக்கூட்டம் போட்டா அதுக்கு உங்க அம்மாவும் மனைவியும் வரமாட்றாங்க. ஒருவேளை அந்த அம்மா சாரதா வரணும்னாலும் உங்க மனைவி Anamika வரவிட மாட்றாங்க. ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, ரெண்டு பேரும் வந்துட்டு இருப்பாங்க
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கமலா மாமியார் மருமக ரெண்டு பேரையுமே கூட்டிட்டு வந்துட்டு இருந்தா. ஐயா, சாரதா அம்மாவும் அனாமிகாவும் வந்தாச்சு. நீங்க ஆரம்பிக்கிறீங்களா ஐயா?
ஊர் மக்களே, ஊர் தலைவராக நான் ஒன்று கூற விழைகிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்பா, சீக்கிரமா விஷயத்த சொல்லு.
இந்த வருடம் வெயில் ரொம்ப கொடூரமா இருக்குது. அக்கம் பக்கத்து ஊர்ல இருக்க கிணறுகள் எல்லாம் காய்ந்து போயிருக்கு. தண்ணிக்காக ரொம்ப சிரமப்படுறாங்க.
நம்ம ஊர்ல இருக்கிற கிணத்துல என்ன தண்ணி தழும்பிக்கிட்டு இருக்கா என்ன? இல்ல இல்ல, நம்ம ஊரு கிணறும் காஞ்சு போய் தான் இருக்கு. நம்மளும் தண்ணிக்காக அல்லாடிக்கிட்டு தான் இருக்கோம். வசதியா இருக்கிற எல்லாரும் யாருக்கு எங்க இருந்து தண்ணி வேணுமோ வரவழைச்சுக்கிறாங்க. தண்ணி கிடைக்காதவங்க செத்துக்கிட்டு இருக்காங்க
நான் எவ்ளோ பெரிய தவற பண்ணிருக்கேன்னு நாள் ஆக ஆக ஊர் மக்கள்ல எல்லாரும் தாகம் தாகம்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இறக்கும்போது தான் உணர்ந்தேன். கங்கையம்மன் கிணத்துல மூட நம்பிக்கை பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொன்ன நான் இப்போ அந்த பூஜைய செய்யறதுக்கு முழு மனதா ஒத்துக்கிறேன்
அப்படின்னு சொன்னதும் ஊர் மக்கள் எல்லாரும் கைய தட்டினாங்க. அனாமிகாவும் தனஞ்சயத்தோட முடிவை பார்த்து சந்தோஷப்பட்டா.
Anamika, என்னோட சண்டை போட்டாலும் சரி, என்னோட வாக்குவாதம் பண்ணாலும் சரி, அது இந்த ஊர் மக்களுக்காக முன்ன நின்னு செஞ்சதுனால அந்த தைரியத்தை பாராட்டி நீ இந்த கங்கை அம்மனுக்காக அந்த பூஜைய முன்னிருந்து செய்யணும்னு சொல்றேன். அந்த கங்கை அம்மன் கிட்ட இந்த ஊர்ல பெரிய மழை வரணும்னு வேண்டிக்கோ.
என்ன இப்படி பேசுறீங்க? எப்பையில இருந்து இந்த மாற்றம்?
ஆமாம்மா, நான் தான் இது ஐயர்கிட்டயும் கேட்டுட்டேன். நாளைக்கு நல்ல நாள்னு சொல்லியிருக்காரு. அதனால அனாமிகாவாகிய நீ கங்கை அம்மனுக்கு செய்ய வேண்டிய பூஜைய செய்யுமா.
சரிங்க ஐயா அப்படின்னு Anamika வும் ஒத்துக்கிட்டதால ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒன்னு சேர்ந்து எல்லாரும் கை தட்டினாங்க. மறுநாளே Anamika பூஜைக்கு தீபத்தை எடுத்துட்டு கிணத்துக்கிட்ட வந்தா. Anamika பின்னாடியே ஊர் மக்கள் எல்லாம் நடந்து வந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே Anamika பூஜை பண்ணி கையெடுத்து கும்பிட்டு தேங்காவை உடைச்சு வச்சு ஆரத்தியும் காட்டினா. அம்மா கங்கை அம்மா, நாங்க எல்லாரும் உன் குழந்தைங்க. எங்க தனஞ்சயம் ஐயா செஞ்ச தப்ப பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிருமா. எங்களை காப்பாத்து, எங்க மேல கருணை காட்டு, எங்க ஊருக்கு வந்து தண்ணி பஞ்சத்தை போக்குமா, எங்க தாகத்தை நீதாம்மா தீக்கணும்.
ஆமா அம்மா, உனக்கு தேவையான பூஜைய செய்யறத தடுத்தது மட்டும் இல்லாம கிண்டல் வேற பண்ணிட்டேன். அத நீ மன்னிச்சிரணும். என் மக்கள, என் ஊர காப்பாத்துமா.
அப்படின்னு தனஞ்சயமும் வேண்டிக்கிட்டாரு. தனஞ்சயம் மட்டும் கிடையாது, அந்த ஊர் மக்கள் மொத்தமும் சேர்ந்து கங்கையம்மன எங்க ஊர தண்ணி பஞ்சத்துல இருந்து காப்பாத்துமா அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. உடனேயே அந்த அம்மனோட கருணையின் காரணமா அந்த ஊரு கிணத்துல இருந்து தண்ணி பெருக்கெடுத்து வெளி வந்துச்சு. பொங்கி வந்த தண்ணிய பார்த்து ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து அந்த ஊர்ல தண்ணி பஞ்சம் அப்படிங்கறது வரவே இல்ல. சோம்பேறித்தனப்படாம ஒவ்வொரு வருஷமும் அந்த கங்கையம்மனை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வெயில் நாள வரவேற்பாங்க அவங்க.